குமார் சார், அரசியலமைப்பு பதவியில் இருக்கிற ஆளுநர், அரசினுடைய தலைமை, நிர்வாக தலைமையும் அவர் தான். அந்த நிர்வாகத்திட்ட பேசியிருக்க விஷயங்களை ஏன் வந்து பொது வெளியில பேசுறாரு அப்படிங்கிறத அவர் மேல இருக்கிற விமர்சனம்.
யார் ஆளுநர் பேசுகிறாருன்னு கேட்குறீங்களா சார்? அவர் இப்போது 67லேருந்து 67க்கு முன்ன கூட நம்ம சொல்லலாம், அண்ணா சொன்ன காலத்திலேருந்து ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னருங்கிற டைட்டிலை வந்து அது ஒரு அரசியல் தலைவராக ஒரு அன்னைக்குள்ள சூழ்நிலையில் அவர் பேசினார். ஆனால் இதையே ஒரு சட்டப்பூர்வமான வார்த்தையாக கருதி கொண்டு இத்தனை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட 60-70 ஆண்டு காலம் அதையே வந்து அதை உறுதிப்படுத்தி கடைசியில் அவருக்கு ஒன்றுமே இல்லை. அதுக்கு தகுந்தாற் போல் காங்கிரஸுக்காக எஸ்ஆர் பொம்மை வழக்கில் 356 கோரி போட்டாங்க, ரிவ்யூ ஜுடிஷியல் ரெவியூன்னு போட்டதுனால அதுக்கு பிறகு எடுத்த முடிவுகள் பூரா இவங்க ஆட்சியை கலைப்பு அது இதெல்லாம் நடத்தாதனாலையும் அதிகாரமே இல்லைங்கிற மாதிரி அதை சட்டப்பூர்வமாக கொண்டு வந்துட்டாங்க. சட்டத்தில் இல்லாததெல்லாம் சட்டப்பூர்வமாக இருக்கிற மாதிரி நினச்சி பேச, செயல்பட, அவரை கிண்டல் அடிக்க, அவரை விமர்சிக்க, தரக்குறைவாக பேசுகிற அளவுக்கு தகுதியை உயர்த்தி கொண்டார்கள் நம்ம தமிழ்நாட்டு திராவிட மாடல் ஆட்சியாளர்கள்.
இல்லை, அந்த இடத்துல தான் சார் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போல் எஸ்ஆர் பொம்மை வழக்குக்கு பிறகு 356 எளிதில் ஒரு மாநிலத்தில் பிரயோகிக்க முடியாதுங்கிறதுனால தான், இல்லை சட்ட சிக்கல் இருக்குங்கிறதுனால தான் இல்லை அது ஆளுநர் மூலமாக ஒரு தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நிர்வாகத்தை ஆட்சியை நடத்த முயற்சிக்கிறாங்க எதிர்க்கட்சி மாநிலங்கள்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க.
முடியும், முடியும், என்னைக்கு முடியும், ஒரு சிக்கலும் இல்லை சார், அதில் ஒரு சிக்கலும் கிடையாது சார். ஜுடிஷியல் ரெவ்யூ இவங்க எடுத்த முடிவு சரியானு நீதிமன்றம் ஒத்துக்கணும், அவ்வளவுதான். அதில் வேறு அதில் ஒரு கஷ்டமும் கிடையாது. அதை யாரும் செய்கிறதில்ல. அது பொதுவாக பாஜக அரசு 2014 வந்ததுக்கு பிறகு எந்த மாநிலத்தினுடைய ஆட்சியும் கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணதில்லை, பண்ணாது அது. ஏன்னா ஒரு ஆட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி இந்த ஏதோ ஒரு சின்ன சின்ன குறையை வச்சுலாம் கலைக்கணுங்கிறது அவங்க பிரதமர் மோடி அவர்களும் குஜராத்தில் முதல்ல 13 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவர். அதனால் இதெல்லாம் அதில் கவனமாக இருக்காங்க. இது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆளுநர்களுடைய அதிகாரங்கள் 153லேருந்து 267 வரைக்கும் தொடர்ச்சியாக பல இடங்களில் பல பிரிவுகளில் அவருக்கு எப்படிப்பட்ட அதிகாரங்கள் வருகிறது என்று தெளிவாக வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஆளுநர் என்பவர் தான் அந்த மாநிலத்தினுடைய அமைச்சர்களையும் முதலமைச்சரையும் பதவியில் உட்கார வைக்கணும். அவர் விரும்புகிற வரைக்கும் தான் இவங்க இருக்க முடியும்னு சட்டத்தில் இருக்குது. அதுக்கு பிறகு அவர் எடுக்கிற முடிவு 163 சப்ளாஸ் 2ல் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஆளுநர் எடுக்கிற முடிவை யாரும் கொஸ்டினே பண்ண முடியாதுன்னு இருக்குது. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு
அந்த ஆளுநர் அமைச்சருடைய வழிகாட்டுதல் படி தான் செயல்படணும்னு இருக்கு.
வழிகாட்டுதல் படி ஆளுநர் வழிகாட்டுதல் படி செயல்படணும். முடிவு அவருக்கு 163(2ல் என்ன சொல்லியிருக்குன்னா, அவருக்கு ஃபைனலாக அவர் ஒரு முடிவு எடுக்கிற அந்த முடிவில் யாரும் தலையிட முடியாதுன்னு இருக்கிறது. 201ல் கூட இப்போ எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கல்ல, 200 201ல் 3 ஆப்ஷன் சொல்கிறாங்க. ஒரு இடத்துல இருக்கிறது அந்த பழைய கான்ஸ்டியூஷன் எங்கிட்ட பழசும் இருக்குது புதுசும் இருக்கிறது. ஆனால் என்ன சொல்லியிருக்குன்னா, கிடப்பில் அவர் வித்ஹோல்டு பண்ணுறதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. அவருக்கு குடியரசுத் தலைவருக்கும் அனுப்பினதாக வித்ஹோல்டு பண்ணிக்கலாம்.
ஆமாம், இப்போ நான் அது உச்சநீதிமன்றம் வரைக்குமே போயிட்டு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நீங்கள் கால வரையறையே நிர்ணயம் பண்ண முடியாது, ஆனால் நீங்கள் காரணம் இல்லாமல் தாமதப்படுத்தி நிறுத்தியும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அது கூட சொன்னது, அது கூட சொல்றதுக்கு சட்டத்தின் பிரகாரமாக சொல்ல முடியாது.
ரெண்டையும் சொல்லியிருக்காங்க.
சட்டம் ஏற்கனவே இருக்க எக்ஸிஸ்டிங் லா பிரகாரம் சுப்ரீம் கோர்ட்டு புதுசாக தான் சொல்லியிருக்கு. அது கூட கொஸ்டினபிள் தான், அதுவும் சொல்ல முடியாது. காரணம் ஏற்கனவே இருக்கிற சட்டம் அப்படித்தானே இருக்கிறது.
சரி, அந்த வகையில தான் பல்கலைக்கழக மசோதாக்கள் 10 மசோதாக்கள் பல்கலைக்கழக சார்ந்து இருக்கு. இப்போ உயர்கல்வியில சேர்க்கை விகிதத்தில் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடா இருக்குன்னு ஜெகதீஸ்வரன் குறிப்பிட்டாங்க. அதை தான் அவங்களும் பெருமிதமாக சொல்றாங்க. இப்போ கூடுதலாக ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குறாங்க. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பேரில் ஒரு பல்கலைக்கழகம், அதுக்கு கொடுத்த அந்த மசோதாவும் 3 மாதத்துக்கு மேலே ஏன் நிறுத்தி வச்சிருக்கணும்? அதை நிறுத்தி வச்சுக்க வேண்டிய காரணம் தேவை என்ன இருக்குன்னு இன்னைக்கு முதலமைச்சர் கேட்கிறாரு.
சார், இந்த 10 கேஸில் பிரதான கேஸ் என்னது? வேந்தர் எனக்கு வேணும், நீங்கள் இருக்கக்கூடாது, நான் தான் இருப்பேன் அப்படிங்கிறது தமிழ்நாடு முதலமைச்சருடைய, தமிழ்நாடு அரசினுடைய, திமுக அரசினுடைய கோரிக்கை. அதுக்கு தான் கோர்ட்டுக்கு போகிறாங்க. அவர் அரசியல் சட்டம் 1950லேருந்து ராஜேந்திர பிரசாத் ராதாகிருஷ்ணன் காலத்தில் இந்த இதெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டு யூனிவர்சிட்டிஸ்க்கு உயர் கிராண்டெல்லாம் எப்படி கொடுக்கணுங்கிறதெல்லாம் தீர்மானிக்கப்பட்டு இது வந்து அகில இந்திய அளவில் குடியரசுத் தலைவரும் மாநிலங்களவையில் ஆளுநரும் வேந்தராக இருக்க வேண்டும். ஒரு பள்ளி விஷயத்தில், கல்வி விஷயத்தில் அரசியல் கட்சிகள் 5 ஆண்டுக்கு ஒரு முறை வரும் போகும். ஆனால் நிரந்தரமான கல்வியில் அந்த பாகுபாடு இருக்கக்கூடாது என்று காங்கிரீட்டாக எடுத்த முடிவின் அடிப்படையில் அது பின்பற்றப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதை எனக்கு கொடு, அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்லி அதை பிடுங்கிறதுக்காக அவர்கிட்டே கையெழுத்து போட்டு அதுதான் பிரச்சனையாகுது. அதில் எடுத்த முடிவில் தான் இது எல்லாமே அதுக்கு கீழே பாஸ் ஆகாமல் போயிட்டது. அதில் எடுத்திருக்கிற முடிவு முதலமைச்சரை நான் தயவு செய்து எனக்கு எல்லாத்துக்கும் அவர் தான் முதலமைச்சர். கருத்துக்கள் வேறு வேறு இருக்கலாம், கொள்கைகள் நம்ம ஏற்கலாம் ஏற்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த அரசியல் சாசனத்தை பற்றி திமுகவில் இருக்கிற வழக்கறிஞர்களுக்கோ, திமுகவில் இருக்கிற திமுக கட்சியினுடைய தலைவராக இருக்கிற முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களுக்கோ புரிதல் இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு சத்தியமாக புரியலை.
இப்போ சட்ட முன்வரைவுகள் மீது மெரிட் அடிப்படையில் தான், அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் நான் முடிவெடுக்கிறேன்னு ஆளுநர் சொல்லியிருக்காரு. சரிதானா? அப்படிதான் இருக்கிறாரா?
ஆமாம் ஆமாம், அப்படித்தான் எடுக்க முடியும். அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் தான் அவர் எடுக்கிற முடிவு.
சரி
ஆளுநரை பற்றி நான் ஒன்று சொல்லிடுறேன் சார். அவர் பயப்படாதவர், தன்னுடைய பவரை எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறார். இவங்க எதிர்பார்க்குறது யார்? பர்னாலா மாதிரி அந்த மாதிரி யாராவது இருப்பாங்க. ரோசையா கூட ஒரு 50-50 சொல்லலாம். ஆனால் பர்னாலா தான் இவங்களுக்கு 100% மேட்ச். அவரை போல் வேணும்னு நினைக்கிறாங்க. அவர் படித்து பார்க்குற பார்க்கல கொடுக்குறதுல கையெழுத்து போட்டு போயிடுவார். அந்த மாதிரி இருக்கணும்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. இவர் என்ன நினைக்கிறார்? இவராக இருக்கட்டும், இதுக்கு முன்னே இருந்த கவர்னராக இருக்கட்டும், இவங்க பவரை எக்ஸசைஸ் பண்ணுற, அவங்க பவரை பயன்படுத்துகிறாங்க மக்களுக்காக.
சரி, தொடர்ந்து பேசலாம் சார். குமார், ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ அறிவுறுத்த வேண்டிய விஷயத்தை பொது வெளியில சொல்றார். இப்போ சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றதோ, போதைப் பொருள் புழக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்றதோ, SC/ST மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இங்கே அதிகரிச்சுட்டு இருக்குன்னு சொல்றதோ, பள்ளி கல்வியுடைய தரம் சரியில்லைன்னு சொல்றதெல்லாம் ஆளுநர் சொல்றாரு. அது ஒன்றும் தவறு இல்லை, வரம்பு மீறிட்டார்னு பாக்கி சொல்றாங்க. பத்ரி என்ன சொல்றாங்கன்னா வரம்பு மீறலை அப்படின்னு சொல்றாங்க. நான் எதை சொல்றேன், தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஆளுநர் பேசுறாருல, இது போல இந்தியாவுக்குள்ள இருக்கிற எந்த மாநிலங்கள்லையும் இது போல் அங்கே மாநிலத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லையா? அங்கே இருக்கிற மாநில ஆளுநர்களும் அமைதியாக இருக்காங்க, இவர் மட்டும் சொல்றாரு, என்ன காரணம்?
சார் இங்கே தானே
இப்போ இங்கே பாஜக அல்லாத ஒரு கட்சி ஆளுகிறது தான் பிரச்சனையா?
எங்களுக்கு மட்டும் 2 கொம்பு முளைச்சிருக்கு, எங்களுக்கு 2 கொம்பு முளைச்சிருக்கு. நாங்கள் மூத்த குடிமக்கள், நாங்கள் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பல வாயில் வந்த தமிழெல்லாம் பயன்படுத்தி நாங்கள் வந்து மத்திய அரசுக்கு கட்டுப்பாடோடையோ மத்திய அரசோட ஒருங்கிணைந்தோ பாராளுமன்றம் இயற்றிய சட்டத்துக்கு உட்பட்டோ நாங்கள் நடக்கணும்னு அவசியம் இல்லை, எங்களுக்கு நாங்களே தான் எஜமான்ங்கிறத பல இடத்துல காட்டியிருக்காங்க.
அப்படி இல்லைங்கிறாங்க, அது மிகைப்படுத்துறாங்க.
இருங்க, இல்லை அது நீங்கள் அவங்களுடைய செயல்.
இப்போ தேசம் என்று வருகின்ற பொழுது தமிழ்நாடு முன்னாடி நின்றுருக்கு.
அவங்க சார் ஒரு நிமிஷம்,
விடுதலை போராட்ட காலகட்டத்திலேருந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் முன்னாடி இருக்குன்னு சொல்றாங்க.
ஒரே ஒரு நிமிஷம், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் முதல்ல சொல்லிடுறேன், ரெண்டாவது நான் அதுக்கு பதிலுக்கு வரேன். இப்போ ஆளுநரை பற்றி நண்பர் பத்ரி ரொம்ப அழகாக சொன்னார், அந்த சட்டத்தை பற்றி விளக்குனார். எனக்கு அதில் என்ன கருத்து இருக்குது, ஏன் எனக்கு அதில் கருத்து இருக்குன்னா, நான் சோல் ஆஃப் லா அப்படி சட்டத்தின் ஆன்மா என்ற ஒரு நூலை எழுதி 5 வருஷம் அதை நான் ஸ்டடி பண்ணேன். கான்ஸ்டியூஷனை பற்றி நான் ஸ்டடி பண்ணியிருக்கேன். எனக்கு அதில் என்ன கிடைச்ச தியரி என்ன, நான் அதை இப்போ சொலிசிட்டர் ஜெனரல் கூட நான் லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன், அது ஃபேஸ்புக்லேயும் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு பெரிய குடும்பம், இது எல்லாருமே புரிஞ்சுக்கணும், நீங்களாக யோசிங்க. ஒரு பெரிய குடும்பம், அந்த குடும்பத்தில் நிறைய சொத்து சோகம் உள்ள ஒரு குடும்பத்தில் பெற்றோர் தாய் தகப்பன் இருப்பாங்க, பிள்ளைங்க நிறைய பேர் இருப்பாங்க, குடும்பத்தில் பங்கு வைக்க வேண்டியது நிறைய இருக்கும். ஒரு பையன் 4-5 குழந்தைங்க இருக்கும். ஒரு பையனுக்கு கொடுத்தா அவன் கோவப்படுவான், இவளுக்கு கொடுத்தா அவன் மகளுக்கு கொடுத்தான்னு கோவப்படுவாங்கங்கிற நிலைமை ஒரு குடும்பத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்காக அந்த குடும்பத்தில் பாகப்பிரிவினே பண்ணாமல் கூட தாய் தகப்பன் செத்து போயிடுவாங்க. இதுதான் நாடும், நாட்டுக்கும் அதுதான். ஒரு குடும்பத்தில் மாநிலத்துக்கு மத்திய concurrent list, state list, central list இதெல்லாம் இருக்கிறது. சில பிரச்சனைகளை ராஜீவ்காந்தி கொலை வழக்காக இருக்கலாம், இப்போ இவங்க கொடுத்துருக்கிறதா இருக்கலாம், உங்கள் நீங்கள் ஆளுநர் வேந்தரா வேணா எனக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க, அது தீர்வு காண வேண்டிய பெரிய பிரச்சனை. கான்ஸ்டியூஷனை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணும், பிரதமரை கேட்கணும், எக்ஸிக்யூட்டிவ்ஸை கேட்கணும், லா மேக்கிங் பாடியினுடைய அப்ரூவல் வேணும். இதெல்லாம் அதுக்குள்ளே பின்னால் இருக்கிற விஷயம். இது எதுவுமே வேண்டாம், நாங்கள் கொடுத்துருக்கோம், நீங்கள் கையெழுத்து போடலைன்னா உடனே நேராக கோர்ட்டுக்கு போயிடுவோம்னா இவங்க புரிஞ்சு செய்கிறாங்களாங்கிறது நீங்களே யோசிங்க, பொதுமக்கள்கிட்ட விட்டுருவோம் அதை. ரெண்டாவது, நீங்கள் எஸ்ஐஆருக்கு சொன்னீங்க. எஸ்ஐஆரில் சார், எஸ்ஐஆரில் ஒரு நாள் ஒன்றுக்கு இந்தியா வந்து 142 கோடி மக்களோடு இயங்கிக் கொண்டிருக்கிற நாடு. ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் பிறக்கிறார்கள், லட்சக்கணக்கான பேர் இறக்கிறார்கள், லட்சக்கணக்கான பேர் இடம் மாறுகிறார்கள், லட்சக்கணக்கான பேர் ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க.
பலர் வெளிநாட்டுக்கும் போகிறாங்க. இதெல்லாம் இருங்க, வருஷம் வருஷம் எப்படி சார்?
அதுதான் வருஷம் வருஷம் நடத்துகிறோம்ல.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை எப்படி ஒழுங்காக பண்ணணும், 365 நாள் பண்ணணுங்கிறது நான் கேஸும் போட்டேன் அதுக்காக. மற்ற சென்னை உயர்நீதிமன்றத்தில் நான் அதுக்காக எலக்ட்ரல் ரிஃபார்ம் பண்ணுறதுக்கு இதுக்கு கேஸ் போடணும். 365 நாள் இந்த இது ஃபங்க்ஷன் பண்ணணும். அப்போ தான் யார் நீங்கள் இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஹைதராபாத் போயாச்சுனாக்கா அங்கே உள்ள ஆஃபீஸில் அங்கே உள்ள அட்ரஸை கொண்டு கொடுத்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் வந்து உங்களை வெரிஃபை பண்ணிவிட்டு உடனே உங்களுக்கு ஒரு கார்டை கொடுத்துட்டுனா அது அப்பப்போ அப்டேட் ஆயிடணும். இது ஒரு சைமல்டேனியஸ் ஜாப்பாக மத்திய அரசு எடுத்து செய்கிறதுக்கு நீங்கள் ஒரு முதலமைச்சராக நீங்கள் அதுக்கு நீங்கள் போராட்டம் நடத்துங்க, பண்ணுங்க, ஏதோ ஒரு பாயிண்டோட நீங்கள் ஏதாவது பேசுங்க. ஒன்றுமே இல்லாமல் வேண்டாம் வேண்டான்னா எப்போதும் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்று தான். எஸ்ஆர்ஆர்னு முன்னால் நடந்து இப்போ எஸ்ஐஆர் நடந்து கொஞ்சம் தீவிர திருத்தம். இப்போ இதெல்லாம் யார் கொண்டு வந்து காங்கிரஸ் வந்து கர்நாடகாவில் போட்ட கூச்சல் குழப்பத்தினால பீகாரில் அதை பண்ணாங்க.
சரி
இப்போ அது எல்லா மாநிலத்திலையும் அதில் விஷயங்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஆகவே ஒருத்தன் கூட வெளிநாட்டுக்காரன் நம்ம நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாதவன் இந்த நம்ம அவனுடைய கான்ட்ரிபியூஷன் நம்மளுடைய அரசாங்கத்தை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கக்கூடாது என்பது அதனுடைய கான்செப்ட்.
சரி
அதே சமயத்தில் எலெக்ஷன் கழித்து பண்ணலாம்னு நண்பர் கூட சொன்னார். எலெக்ஷன் கழிச்சு சார் பந்திக்கே வேண்டாங்கும் போது இலை ஓட்டம் இலை ஓட்டம்னு சொன்ன மாதிரி இருக்குது.
சரி பேசலாம்.
எலெக்ஷனுக்காக தான் இந்த பண்ணுறதே. எலெக்ஷனில் எல்லாரும் ஓட்டு போடணும், தேவையில்லாத ஓட்டு போடக்கூடாது.
சரி
இந்த விஷயத்தை தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அதனால் எப்போதுமே எலெக்ஷனுக்கு முன்னால் தான் இந்த பணி நடக்கும்.
சரி
இப்போ கொஞ்சம் சிவியராக நடக்குது. 77,000 பேரை ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க நம்ம ஸ்டேட்டில்.
சரி.
எல்லாரும் மாநில அரசுக்கு உட்பட்டவங்க, மாநில அரசுடைய அதிகாரிகள் தான், மாநில அரசுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க தான்
இல்லை அதுலேயும் கூட நிறைய எங்களுக்கு பயிற்சியெல்லாம் கொடுக்கல, பணிச்சுமையாக இருக்குது, கால் நீட்டிப்பு கொடுக்கணும்னு இந்த மாநில அரசு ஊழியர்களே போராட்டம் நடத்தினாங்க.
சார். எல்லாருக்கும் தான் சார். நான் என்ன சொல்ல வரேன், ஓட்டர் ஐடிக்கு இல்லாத எதிர்ப்பா?
அதுக்கப்புறம் கைவிட்டாங்க.
ஓட்டர் ஐடிக்கு எவ்வளோ எதிர்ப்பு இருந்தது, ஆதார் கார்டுக்கு எத்தனை எதிர்ப்பு இருந்தது, எல்லாம் எல்லாம் பழகி போயிடும்.
சரி சரி, நம்ம அதை கடந்த ஆளுநருடைய இந்த பிரத்யேக நேர்காணலில் சொல்லியிருக்கிற கருத்துக்கள், குற்றச்சாட்டுகள் அதுக்குள்ள வந்துருவோம்.
அதுக்காக ஒரு அரசாங்கம், ஒரு மாநில அரசு, ஒரு மத்திய அரசுல இந்தியாவுக்கு ஒரே ஒரு அரசு தான். நான் தெளிவாக சொல்கிறேன் சார், இந்தியாவுக்கு ஒரே அரசு, அது இந்திய பேரரசு.
இல்ல அந்த இந்திய பேரரசு அல்ல, அதுதான் அங்க
மாநில அரசுகள் அந்த அரசாங்கத்துடன் நிர்வாக வசதிக்காக மாநிலங்கள் பிரித்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்.
அதை தான் சார் சொல்றாங்க. அந்த இந்திய பேரரசு எல்லா குழந்தைகளையும் சமமாக நடத்தணும், பாரபட்சத்தோடு நடத்துறாங்க அப்படிங்கிறத எங்க குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி இல்லைன்னு அவங்க மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது தொடர்ந்துகிட்டே இருக்கு.
அதாவது
நம்ம அடுத்து பேசலாம். குமார் சார், நீங்க ஏற்கனவே சொல்ல வந்தீங்க, சேர்த்து சுருக்கமாக சொல்லுங்க, நிறைவு கருத்து வர்றாங்க.
அவர் சொன்னது இராணுவத்தை சொல்லியிருக்காரு, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் எங்கெல்லாமே ஏதாவது சொல்லியிருப்பாரு, ஒன்றும் கிடைக்கல. இராணுவம் எப்படி ஜனம்ல எப்படி அதை இது பண்ணீங்க, ஹெட்லைனில் எப்படி கொண்டு வந்தீங்கன்னு தெரியல, எதில் இருந்து எடுத்தீங்கன்னு தெரியாது. பட் அந்த மாதிரி ஒரு தரவுகள் இல்லை.
இல்லை அவர் பேசியிருக்காரு.
அவர் பேசினா அது அவர் தான் பதில் சொல்லணும்.
இல்லை இங்கேயே சொல்றாங்கல்ல, ஆபரேஷன் சிந்தூர் சந்தேகப்பட்டு பேசுறாங்கல்ல, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களோ மற்றவங்களாம் விமர்சிக்கிறாங்கல்ல, பொது வெளியில கூட விமர்சிக்கிறாங்கல்ல.
அதை வேணால் சொல்லியிருக்கலாம், அதை சொல்லியிருக்கலாம், அது கூட அது இருக்கலாம், அது இருக்கலாம், அது இருக்கலாம்,
இப்ப செங்கோட்டையில குண்டு வெடிச்சது, அதையும் பீகாரையும் தொடர்பு படுத்திலாம் இங்க போட்டாங்கல்ல, அதைத்தான் சொல்லுவாங்க.
அப்படி இருக்கலாம், அது இருக்கலாம். ஓகே, அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் வந்து குண்டு வெடிப்பை பற்றி சொல்கிறார். குண்டு வெடிப்பு நீங்கள் வந்து 80லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ 98ல் கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு 58 பேர் மரணம், 200 பேர் காயம்.
அதுக்கப்புறம் பின்னால் வந்து நம்மளுடைய RSS office இங்கே சேத்பட்டில் அது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் எத்தனையோ சம்பவங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நிறைய பேர் செத்துருக்காங்கன்னு கண்டுபிடிக்காமலே இருக்குது. 58 பேர் இறந்த வழக்கில் கூட ஒரு 2 வருஷமாக 3 வருஷமாக கழித்து யாரையோ ஒருத்தரை பிடிச்சாங்க. அதுக்கு இப்போ அதை விடுறதுக்கும் போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வச்சு தான் அவர் காஷ்மீரை போல் அப்படி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் காஷ்மீரை போல் இதை கம்பேர் பண்ண முடியாது.
இல்லை, காஷ்மீர் போல பயங்கரவாத நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் இங்கேயும் பயங்கரவாதத்தினோடு தொடர்புடையவர்கள் பயங்கரவாதிகள் கைது செய்யப்படுறாங்க.
இருக்குது அப்படின்னா சரி, ஆமாம், கைது செய்து பல வழக்கில் எந்நேரம் நடந்து கொண்டு இருக்கிறது.
என்னையே வந்து கைது செஞ்சுட்டு தானே இருக்கிறாங்க, நடக்குது இல்லை இங்க?
அதனால் அது அவர் சொன்னதெல்லாம் சரிதான்.
அது சட்டம் ஒழுங்கு சார்ந்து தானே வருது.
சனாதனத்தை பற்றி நமக்கே தெரியும், அதுக்கு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. சனாதனத்தை பற்றி யார் யாரெல்லாம் என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறது. அப்புறம் பொதுவாக
அது சனாதனமே ரெண்டு பார்வையில சொல்றாங்க சார். ஒரு ஒரு பொருள் எடுத்துக்கிறாங்க, இவங்களுக்கு வேண்டிய பொருள் இவங்க சொல்றாங்க, அவங்களுக்கு வேண்டிய பொருள் அவங்க சொல்றாங்க.
ஒரு பொருளும் இல்லை, அதற்கு ஒரு அது நிரந்தரமான ஒரு பொருள் அதுக்கு இருக்கிறது.
அது நீண்ட நெடிய விவாதம் நிறைய பகுதியில் இருக்கும், அதுக்குள்ள இப்போ போக முடியாது.
அந்த பொருளை அந்த பொருளையும் அந்த பொருளுடைய உள்நோக்கத்தையும் அதனுடைய தத்துவத்தையும் யாரும் யோசிக்கிறது இல்லை. அதனால் பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆமாம், அது நிலையானது, என்னைக்கும் இருக்கக்கூடியது.
பொருள் ஒன்றா தான் இருக்கு, புரிதல் தான் வேற இருக்குங்கிறீங்க. சரி, நன்றி நன்றி.
இல்லை இதை தவிர நான் முடிச்சிடுறேன், இப்போ 10 செகண்டில் முடிச்சிடுறேன். அதாவது முதல்ல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீட் வேண்டாம், சனாதனம் வேண்டாம், பிராமணியம் வேண்டாம், தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம், தேசிய விவசாய கொள்கை வேண்டாம், என்ன அப்புறம் இந்த மாதிரி SIR வேண்டாம், எதை வேணாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி ஒரு அரசாங்கம் 140 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, இல்லை ஒரு நிமிஷம், 140 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு டெல்லியில் இருந்து கொண்டிருக்கிறது, ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, எல்லா மாநிலங்களுக்கும் எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறது.
வேண்டான்னு சொல்றதுக்கு பின்னாடி எந்த காரணமும் இல்லையா?
வேண்டாம் வேண்டாம், நாங்கள் இப்படி தான் இருப்போம், எங்கள் வழி தனி வழின்னு ஒரு அரசாங்கம் முயலுமானால் ஆளுநர் அதை தவிர பேசுறதுக்கு பொது வழியில் அவர் பேசி தான் ஆகணுங்கிறனா, வேறு வழியே கிடையாது அவருக்கு.
நன்றி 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 ஜெகதீஸ்வரன்.
ரூமில் உட்காந்து பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவர் தான் ஹெட் ஆஃப் the state, அவர் அப்படி பேசி தான் ஆகணும்.
சரி, நன்றி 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 நன்றி.
அதான் என்னுடைய கருத்து.
வேற வழி.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.